இரவு வானத்தில் நடக்கப் போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன நடக்கப் போகிறது? விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது என்ன? வாங்க பார்க்கலாம். ஒரு கண்டுபிடிப்பு வானத்தில் நடக்கும்போது அந்த கண்டுபிடிப்பு எந்த கான்ஸ்டலேஷன் விண்மீன் தொகுதியில் நடக்கிறது என்பதை பொறுத்துதான் அந்த விண்மீன் தொகுதியை அடையாளப்படுத்தி அந்த இடத்தில் ஆராய்ச்சிகள் செய்யப்படும். இப்படித்தான் வடக்கு விண்மீன் தொகுதி நார்த்தன் கான்ஸ்டலேஷனில் மிகவும் பிரபலமான கொரோனா பொரேலியஸ் கான்ஸ்டலேஷனில் ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தது. சரியாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு மே பனிரெண்டாம் தேதி அப்படி ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த போது ஜான் பிரமிங்ஹாம் என்ற விண்வெளி ஆராய்ச்சியாளர் தான் முதல் முறையாக டி கொரோனா பொரேலியஸ் என்ற இடத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறில் ஒரு நோவா ஃபிளேர் ஒரு வெளிச்சத்தை உருவாக்கியதை பார்த்தார். இந்த நோவா வெடிப்பு கொரோனா பொரேலியஸ் என்ற விண்மீன் தொகுதியில் இருக்கும் t_crb என்ற ஒரு பிரம்மாண்ட நட்சத்திரத்திற்கும் அதன் அருகில் இருக்கும் ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தினால் ஏற்பட்டது என்று கண்டுபிடித்தார்கள். பொதுவாக டென்த் மேக்னிடியூடு ஸ்டார் வரிசையில் இருக்கும் நட்சத்திரங்களை நாம் பார்க்க முடியாது. அதாவது பிளஸ் ஃபைவ் மேக்னிடியூடு ஸ்டாரே நம் கண்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது டென்த் மேக்னிடியூடு ஸ்டார் தெரியவே தெரியாது. இதை தொலைநோக்கி வழியாக பார்த்தபோது மிக சிறிய அளவுதான் வெளிச்சம் தெரியும். ஆனால் எண்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதே நட்சத்திரம் பிளஸ் டூ மேக்னிடியூடுக்கு மாறிவிடும். அதாவது வெறும் கண்ணுக்கே தெரியும். அது எப்படி பிளஸ் டென் மேக்னிடியூடில் இருந்து ஒரு நட்சத்திரம் திடீரென்று பிளஸ் டூ மேக்னிடியூடுக்கு மாறும் என்றால் இதற்கு ஏற்கனவே ஒரு ஆதாரத்தையும் கண்டுபிடித்திருந்தார்கள். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறில் ஜான் பிரமிங்ஹாம் பார்த்த அந்த நட்சத்திரம் சரியாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுக்கு பின் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிளஸ் டென் மேக்னிடியூடுக்கு போய் அதன் பின் மீண்டும் பிளஸ் டூ மேக்னிடியூடுக்கு வந்திருந்தது. அதாவது பிரைட்டாக தெரிந்தது. நீங்களே கால்குலேட் செய்யுங்கள். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறை கழித்தால் சரியாக எண்பது என்று ரிசல்ட் வரும். அப்போ இந்த t_crb நட்சத்திரம் எண்பது வருடம் பிளஸ் டென் மேக்னிடியூடில் இருந்து பின் மீண்டும் எண்பது வருடம் கழித்து பிளஸ் டூ மேக்னிடியூடுக்கு வரும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பார்த்த ஸ்டார்லைட்ஸ் நைட்டின் புகழ்பெற்ற விஞ்ஞானி லெஸ்லி பெல்டியர் உறுதி செய்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்த நட்சத்திரம் திடீரென பிரைட் ஆவதை இவர் மட்டும்தான் அப்போது கவனித்துள்ளார். அதன் பின் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நட்சத்திரம் பிரைட்னஸ் குறைந்து டிம் ஆகி பிளஸ் த்ரீ பிளஸ் ஃபோர் என்று பிளஸ் டென் மேக்னிடியூடுக்கு சென்று விட்டது. அப்படி பார்த்தால் அடுத்த பிரைட்னஸ் வரப்போகும் அந்த எண்பது ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறிக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுடன் எண்பதை கூட்டினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறிக்கிறது. அதை நாம் வெறும் கண்களுக்கு பார்க்க இந்த ஆண்டுதான் மிகவும் சாத்தியமான ஒரு ஆண்டாக அமைகிறது.
இதற்கு முன் இதே நார்த்தன் கான்ஸ்டலேஷனில் இது போல திடீரென ஒரு நட்சத்திரம் பிரைட் ஆனது என்று ஆயிரத்தி இருநூத்தி பதினேழாம் ஆண்டே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பின் இதே பகுதியில் மீண்டும் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் தெரிந்ததாக கூறப்பட்டது. இந்த ப்ரெடிக்ஷன் கணிப்பு சரியாக வந்ததால் தான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு என்று தெளிவாக கவனித்து உறுதி செய்திருந்தார்கள். இப்போது இந்த நட்சத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரைட்னஸ் கூடுவதை கவனித்திருக்கிறார்கள். பிளஸ் டென் மேக்னிடியூடில் இருந்த நட்சத்திரம் பிளஸ் எயிட் மேக்னிடியூடுக்கு வந்திருப்பதை கண்டுபிடித்தார்கள். அப்போ வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த நோவா ஃபிளேர் பிரைட்னஸ் நாம் பார்க்க போகிறோம். அதாவது வானத்தில் ஒரு பகுதியில் எண்பது வருடமாக தெரியாத ஒரு வெளிச்சம் திடீரென்று எண்பது வருடம் கழித்து வருகிறது என்றால் அது அதிசயம்தான். அப்படி வரப்போகும் அந்த வெளிச்சத்தை யார் முதலில் பார்க்க போகிறார்கள் என்பதுதான் ஆச்சரியம். அது ஒருவேளை நீங்களாக கூட இருக்கலாம். இதோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அந்த t_crb nova அவுட்பஸ்ட் ஆனதை டென்த் மேக்னிடியூடில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரைட் ஆவதை ஆராய்ச்சி செய்து வெளியிட்ட டேட்டா. t_crb nova என்பது மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஒரு நோவா என்று தெரிந்து கொண்டோம். ஒரு நட்சத்திரம் சூப்பர்நோவாக வெடித்தால் அது சிங்கிள் ஈவெண்ட். அதே இடத்தில் மீண்டும் இது போன்ற நிகழ்வு நடக்காது. அதுவே ரீகரண்ட் நோவா என்பது விசித்திரமானது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நோவா ஈவெண்ட் நடந்தால் அதை ரீகரண்ட் நோவா என்பார்கள். இந்த நார்த்தன் கொரோனா பொரேலியஸ் விண்மீன் தொகுதியில் நடப்பது ஒரு ரீகரண்ட் நோவா ஈவெண்ட், மீண்டும் மீண்டும் நடக்கக்கூடியது. இது எப்படி நடக்கிறது என்றும் பார்க்கலாம். ஒரு சிவப்பு நட்சத்திரம், ரெட் சூப்பர் ஜெயின் ஸ்டார், அதிலிருந்து வெளியேறும் மாஸ் நிறையானது, அதாவது மெட்டீரியல், ஒரு கேஸ் ஸ்டேஜாக வெளியேறும். இது அந்த ரெட் ஜெயிண்ட் நட்சத்திரத்தை சுற்றி கொண்டிருக்கும் ஒயிட் டுவார்ஃபை அடையும் போது அந்த இடத்தில் தெர்மல் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் நிகழ்வு நடக்கும். இதனால் அந்த ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரத்தில் இருந்து வெளியேறும் நோவா ஃப்ளேர் தான் இப்படி திடீரென உருவாகும் வெளிச்சமாக தெரிகிறது. அதாவது இந்த நோவா ஈவெண்ட் நடக்க ஆரம்பிக்கும் முன் அது டென்த் மேக்னிடியூடாக இருக்கும். நோவா ஈவெண்ட் தெர்மல் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷனை அடையும் போது பிளஸ் டென் மேக்னிடியூட் அந்த வெடிப்பினால் அது பிரைட்னஸாக மாறி பிளஸ் டூ மேக்னிடியூடுக்கு மாறிவிடுகிறது. அதனால் தான் இப்படி நடக்கிறது சரியாக அந்த பகுதியில். இப்படி அந்த நோவா ஈவெண்ட் நடக்க எடுத்துக்கொள்ளும் காலம் எண்பது ஆண்டுகள் என்பதுதான் கண்டுபிடிப்பு. இதோ இந்த அனிமேஷன் வீடியோவை பாருங்கள். இதில் தெளிவாக அந்த நோவா எரப்ஷன் எப்படி நடக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். வரப்போகும் மாதங்களில் சூரியன் மறைந்த பின் வடக்கு நார்த்தன் ஹெமிஸ்பியரில் இருக்கும் கொரோனா பொரேலியஸ் கான்ஸ்டலேஷனில் ஒரு கண்ணை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
யாருக்கு தெரியும், அந்த ரீகரண்ட் நோவா எரப்ஷனின் வெளிச்சத்தை பார்க்கும் முதல் அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் கூட இருக்கலாம். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.